எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. நம்ம கீரை சமைச்சு ரொம்ப நாள் ஆச்சு. கீரை எவ்வளோ ஹெல்த்தின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி இன்றைக்கி ஒரு ஈஸியான டேஸ்டியான நல்ல ஒரு ஹெல்த்தியான பருப்பு கீரை பொரியல் தான் செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த பொரியல் பண்ணுறதுக்கு நான் பெரிய சைஸ் கடாய் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த ரெசிபிக்கு நான் 2 பெரிய கட்டு கீரை செய்ய போகிறேன். ஸோ அதனால் நம்மளுக்கு கிண்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். கடாய் சூடானதும் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சி பருப்பு வறுப்பட்டதும் ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேருங்க. 4-5 பூண்டு பல்ல தோல் கூட சேர்த்து லேசாக இடித்து சேருங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அது கூட பொடுசாக நறுக்குன 2 வெங்காயம், காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். பூண்டும் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இங்கே 1/4 கப் அளவுக்கு பாசி பருப்பு 1 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கினதும் ஊற வச்ச பாசி பருப்பை சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு நான் ஊற வச்சு தான் சேர்க்குறேன், வேக வச்சு கிடையாது. பருப்பு சேர்த்து கலந்து விட்டு 2 நிமிஷம் ஆனதும் 2 தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கலந்து விட்டு தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் வேக விடலாம். நான் நிறைய கீரை ரெசிபிஸ் பண்ணியிருக்கேன், லிங்க்ஸ் ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பேசிக்காக கீரை வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. தக்காளி கொஞ்சம் வெந்ததும் 1 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சிவப்பு மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நான் 2 கட்டு அரைக்கீரை எடுத்திருக்கேன். அது நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி நல்லா மசிச்சு வந்ததும் நறுக்கி வச்ச கீரையை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கீரையிலே தண்ணி இருக்கும், நம்ம தனியாக தண்ணி ஊற்ற தேவையில்லை. நல்லா கலந்து விட்டு கடாயை மூடி ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கடாயை திறந்து பார்க்கலாம். பாருங்க, தண்ணி எதுவும் ஊற்றாமலேயே கீரை எவ்வளோ நல்லா வெந்திருக்குன்னு. பருப்பும் கீரையும் நல்லா ஒன்றா சேர்ந்து வெந்திருக்கு. பருப்பு கீரை தயாராகிடுச்சு. இதை சூடான சாம்பார் சாதம், ரசம் சாதம், ரொட்டிக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கீரையை சூடான சாதத்தில் நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பூண்டு, வெங்காயம், பருப்பு எல்லாம் போட்டு செய்யறதுனால வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.